ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் உன்னிடம் பேச வேண்டும். இந்த நேரத்தை நீ எனக்காக ஒதுக்க வேண்டும். இந்த நேரத்தை எனக்காக நீ ஒதுக்கியே தீர வேண்டும் என்ற கட்டாயத்தில்தான் உன்னிடம் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். காரணத்தோடு வந்திருக்கிறேன். காரணமில்லாமல் என்னை தள்ளிவிட்டு போகாதே. எந்த வேலை இருந்தாலும் சிறிது நேரம் அதை தள்ளி வைத்து உன் தாய்க்காக இந்த நேரத்தை ஒதுக்கு என்று கேட்கிறேன் என் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்றுதான் வந்திருக்கிறேன். உன்னை சுற்றி இருக்கும் உன் சொந்தங்களை பற்றி நான் பேச வேண்டும். உன் உறவுகளை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் எதிரி இப்போது எந்த நிலையில் நின்று கொண்டிருக்கிறான் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு செல்வமே, உனக்கு இப்போது நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகள் தெரியும். நாளை நடக்கப் போவது தெரியாது. அதனால் தான் அதற்கு ஒரு முடிவு கட்ட வந்தேன். கேவலமான பிறவிகளாக மாறிவிட்டார்கள் உன் சொந்தங்கள். எந்த சொந்தத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதை இறுதியில் உனக்கு தெளிவாகச் சொல்கிறேன். இதை முழுமையாக நீ கேட்க வேண்டும். பாதியில் தள்ளிவிட்டால் நான் இங்கே அவமானப்படுத்தப்படுவேன் என்பதை பற்றி தெரிந்து கொள். என்னை பார்த்து கை கொட்டி சிரிப்பதற்கு உன்னை சுற்றி நிற்கும் கர்மாக்களும் எதிர்வினைகளும் தங்கமே உன் செய்வினைகளும் காத்திருக்கிறது. நீ இதை தள்ளிவிட்டால் நீ என்னை அவமானப்படுத்துகிறாய், நீ என்னை அவமதிக்கிறாய் என்று நினைத்து அது அனைத்தும் கைகொட்டி சிரிக்கும் என்னை பார்த்து. உன் தாய்க்கு இது தேவையா என் பிள்ளையே? நான் மன வருத்தத்தை அடைந்து விடுவேன். பிறகு போனால் திரும்பவும் வரமாட்டேன் தங்கமே. என் பிள்ளையின் வாழ்க்கையை சரிப்படுத்த ஒவ்வொரு நேரத்தையும் நான் ஒதுக்கி வைத்துவிட்டு என்னுடைய செல்வத்தை பார்க்க வந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீயோ எனக்கு இந்த வேலை இருக்கிறது, அந்த வேலை இருக்கிறது என்று என்னுடைய வாக்கை கேட்க நீ தள்ளிவிட்டு போய்விடுகிறாய். தங்கமே, என் வாக்கை மறுத்தும் விடுகிறாய் பல நேரங்களில். எத்தனை மன வருத்தத்தோடு உன்னை பார்த்து சங்கடப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்பதை நீ ஏன் உணராமல் இருக்கிறாய் என் பிள்ளையே?
நீ என்னை அவமதிக்க வேண்டும், அதனால் நான் உன் மீது கோபப்பட வேண்டும். இதுதான் உன் கர்மாவின் திட்டம், உன் மீது ஏவப்பட்டிருக்கும் ஏவல்களின் திட்டம் என்பதை புரிந்து கொள் பிள்ளையே. வாழ்க்கையின் தடுமாற்றத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். உன்னிடம் சபதம் விட்டுக் கொண்டிருக்கும் உன் உறவுகளிடையும் சரி, உன் எதிரிகளிடத்திலும் சரி, சற்று நடுக்கத்தை நீ கொண்டிருக்கிறாய் பிள்ளையே. அந்த நடுக்கத்தை போக்க வேண்டும். கேவலமான பிறப்புகளிடத்தில் இருந்து உன்னை நான் காப்பாற்ற வேண்டும். அதனுடைய தராதரத்தை அதனே இழந்துவிட்டது பிள்ளையே. அவசர அவசரமாக இப்போது நான் உன்னை தேடி வர காரணம் என்ன தெரியுமா? கேவலமான பிறவிகள் செய்த செயல்தான் காரணம். உன்னுடைய எதிரியை கை கொண்டு உன் எதிரியிடத்தில் இருந்து உன்னுடைய சொந்தங்கள் திட்டம் போட்டதை பார்த்துத்தான் அவசரமான முடிவை நான் எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நான் தள்ளப்பட்டு விட்டேன். கேவலமான பிறப்புகள் என்ன செய்துவிட்டது தெரியுமா? உன்னுடைய எதிரியை கைக்குள் போட்டுக்கொண்டு உன் எதிரிக்கு ஆலோசனை கொடுத்து உன்னை ஒரு மிக பெரிய பிரச்சனையில் மாட்டிவிட வேண்டும் என்று திட்டங்கள் தீட்டிக் கொண்டிருக்கிறது பிள்ளையே. எப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறந்தோம், எப்படிப்பட்ட குடும்பத்தில் வளர்ந்தோம், தன் தாய் தகப்பனின் பெருமையையும் மறந்து இப்படி ஒரு கேவலமான எண்ணத்தை கொண்டிருக்கும் உன்னுடைய சொந்தங்களை பற்றித்தான் பேசுவதற்காக வந்தேன். செல்வமே, தான் பிறந்த பிறப்பையும் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் குடும்பத்தின் சிறப்பையும் மறந்து கேவலமான எண்ணத்தை கொண்ட உன் சொந்தம் யார் தெரியுமா? உன்னுடைய வாழ்வை அழிக்க வேண்டும் என்று உன் குடும்பத்தில் இருக்கும் ஒருவரை தன் கைக்குள் போட்டுக்கொண்டு உன்னை சீரழிக்க வேண்டும் என்று திட்டம் போட்டு சொல்லக்கூடாத வார்த்தைகளை எல்லாம் சொல்லி திணித்து உன் வீட்டில் இருப்பவரின் மூளையை தனக்கு சாதகமாக மாற்றி தான் என்னெல்லாம் சொல்கிறேனோ அதை உன் வீட்டிற்குள் நீ நடத்தி முடி என்று தன்னுடைய செயலை உன் வீட்டிற்குள் இருப்பவர்களிடம் திணித்திருக்கிறார்கள் பிள்ளையே.
மிக பெரிய ஆபத்து. நான் சொல்வதை சாமான்யமாக நினைத்து விடாதே. உன்னிடம் மிக பெரிய அழிவை பார்க்க வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு சந்தேகம், ஏன் இத்தனை செய்தும் அங்கிருந்து எந்த ஒரு செயலும் வரவில்லை, எதை பற்றியும் இனியும் ஏன் என் செவிகள் கேட்கப்படவில்லை, அங்கு என்னதான் நடக்கிறது, இனியும் பொறுமையாக இருந்து பயனில்லை என்று இப்போது அந்த உறவுகளும் உன்னுடைய எதிரிகளை கைக்குள் போட்டுக்கொண்டு வேலைகளை வேகமாக செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். தங்கமே, உன்னிடம் இருந்து அவர்களுக்கு செய்தி போக வேண்டுமாம். நீ எப்படி இருக்கிறாய், என்ன அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய், என்ன வேதனைகளை ஆட்கொண்டு கொண்டிருக்கிறாய் என்பதை பற்றி அவர்களுக்கு செய்தி போக வேண்டும் என்று வேகத்தை தொடங்கி இருக்கிறார்கள். பிள்ளையே, உன்னுடைய அழிவை வேகமாக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளையே, என் செல்வமே, அவர்களுடைய வேகம் உன்னிடத்தில் இருந்தால் இந்த நேரத்தில் உன் எதிரிகளையும் உன்னுடைய அந்த கேவலமான எண்ணத்தை கொண்டிருக்கும் அந்த ஜென்மங்களையும் நீ அழித்து நீ வாழத் தொடங்கி இருப்பாய். ஆனால் உன்னிடம் இருக்கும் வேகம் பத்தவில்லை என்றுதானே உன் அன்னை கூறிக்கொண்டிருக்கிறேன். நடந்ததையே நினைத்து நினைத்து சோகத்தோடு இருந்து கொண்டிருந்தால் நடப்பதை யார் தடுத்து நிறுத்துவது? என் பிள்ளையே, என்னுடைய செல்வமே, அவர்கள் நினைத்தது உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டுமா? உன் எதிரி உன் அழிவை எதிர்நோக்கி காத்திருக்கிறானே, அது உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டுமா? உன்னை சுற்றி இருக்கும் சொந்தங்கள் உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று காத்திருக்கிறார்களே, அதையெல்லாம் நடத்தி காட்ட வேண்டுமா? ஏன் இப்படி இருக்கிறாய்? ஏன் இப்படி அமைதியாக இருக்கிறாய்? ஏன் உன் வாழ்க்கையை காப்பாற்ற நீ எந்த முடிவும் எடுக்காமல் இருக்கிறாய்? பிறரை அழித்துவிடு என்று உன்னிடம் நான் கூறவில்லை. உன் எதிரிகளிடத்தில் இருந்து உன்னை காப்பாற்றிக்கொள் என்றுதான் நான் கூறுகிறேன். நீ என்னதான் யோசித்துக் கொண்டிருந்தாலும் உனக்கு நான் துணையாக நிற்கிறேன் என்பதை தெரிந்து கொள். உன்னிடம் இருந்து காற்று கூட உன்னுடைய ஒரு மயிரிழையை கூட எடுப்பதற்கு என் அனுமதியோடுதான் எடுக்க முடியும் பிள்ளையே.
யாராலும் என்னையின்றி உன்னை அசைக்க முடியாது என்று காத்திருக்கும் இந்த அன்னையின் வாக்கை நீ கேட்க மாட்டாயா? இந்த அன்னையினுடைய செயலை நீ மதிக்க மாட்டாயா? நான் சொல்லும்படி உன் வாழ்க்கையில் நடந்து கொள்ள மாட்டாயா? இவர்களுக்கு முன்னிலையில் உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள மாட்டாயா? தங்கமே, செல்வமே, நீ அழிய வேண்டும் என்று நினைக்கிறார்களே பிள்ளையே. யாருக்கும் எந்த துரோகமும் நினைக்காத நீ அழிய வேண்டும் என்று நினைக்கிறார்களே, அதுதான் என்னால் தாங்க முடியவில்லை. தங்கமே, உனக்கு இடது புறத்தில் இருக்கும் ஒரு சொந்தம் உன்னை அழித்தே தீருவேன் என்று சவால் விட்டு கொண்டிருக்கிறது பிள்ளையே. சவால் விடுகிறது என் பிள்ளையே. நாளுக்கு நாள் அதை செயல்படுத்தவும் முடிவெடுத்துக் கொண்டிருக்கிறது என் செல்வமே. என்ன தாயே பயமுறுத்தும்படி பேசுகிறீர்களே என்று நினைக்காதே. உனக்கு பின்னால், உன் முதுகுக்கு பின்னால் நடப்பது உனக்கு தெரியாமல் தான் அலட்சியத்தோடு இருக்கிறாய். கால் வலிக்கிறது, கை வலிக்கிறது என்று தெய்வத்தை வணங்க சாக்குகள் சொல்லிக் கொண்டிருக்காதே. முயற்சிகள் செய்து எழுந்து என்னை வணங்கத் தொடங்கு. எதிரிகளின் வேகம் தெரியாமல் நீ இப்போது இளைப்பாறிக் கொண்டிருக்கிறாய். ஒன்று தெரியுமா? உன் எதிரிக்கு மரணத்தின் தேதியை குறித்து விட்டேன். நேற்று உன் சொந்தங்களும் உன் எதிரியும் சேர்ந்து திட்டம் போட்டு முடிவெடுத்த காரியம் எனக்கே அச்சத்தை கொடுத்துதான் உன் எதிரிக்கு மரணத்தின் வாக்கு கொடுத்து அவனுக்கு மரணத்தின் தேதியையும் குறித்து விட்டு வந்திருக்கிறேன். ஆனாலும் உன்னை சுற்றியிருக்கும் சொந்தங்கள் இன்னும் உனக்கு எதிரிகளை உருவாக்கி கொண்டேதான் இருப்பார்கள். ஜாக்கிரதையாக இரு, விழித்துக்கொள், ஓய்வெடுக்காதே. எழுந்து தெய்வத்தை வணங்க நேரத்தையும் காலத்தையும் குறித்து உன் கடமைகளை சரியாகச் செய். என்றும் உனக்கு நான் துணையாகத்தான் நிற்பேன். உன்னை விட்டு விலக மாட்டேன். உன்னை விட்டு நான் விலகி நிற்க மாட்டேன் என்பது சத்தியம் என் பிள்ளையே. என்றும் உன்னோடு இருந்து உன்னுடைய எதிரியையும் உன்னுடைய குடும்பத்தில் உன்னுடைய சொந்தங்களாக இருக்கும் எதிரிகளையும் அழிப்பேன் என்று சத்தியம் செய்து சொல்கிறேன். இந்த தாயின் வேகத்தை அதிகரிக்க உன்னால் முடிந்த காணிக்கையை உன் மன திருப்தியோடு எனக்கு கொடு, எனக்கு அனுப்பிவிடு. தங்கமே, உன் காணிக்கையை நான் கேட்கிறேன் என்று என்னை அலட்சியப்படுத்தாதே, என்னை ஏளனப்படுத்தாதே. உன் காணிக்கை என் பலத்தை கூட்டும். ஓம் சக்தி. நன்றி.